பணம் இருக்கிறவன் என்ன வேணா செய்யலாம்னு நினைக்கிறான் பாரு. அவன் வந்து இந்த படத்தை பார்க்கணும் ப்ரோ. ஒரு ஏழை என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாமே தனுஷ் தரமாக காட்டியிருக்கிறாரு ப்ரோ. வெயிட்டாக இருக்கு படம். எல்லாருமே வந்து பாருங்க, குடும்பத்தோட வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்க ப்ரோ. தனுஷ்னா நம்ம தான். நான் தலை ஃபேன், ஆனால் அந்த படம் ஒர்த்தாக இருக்கு ப்ரோ. நான் தலை.
ராஷ்மிகா.
ராஷ்மிகா அவங்கள வந்துட்டு எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி வர்ணிச்சிட்டேன் ப்ரோ இந்த படத்தில் அவங்கள. அந்த மாதிரி இருக்காங்க. எந்த படத்துலையும் அவங்க இந்த மாதிரி கேரக்டர் பண்ணதில்லை. இந்த படத்தில் நல்லா பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. எல்லாம் குடும்பத்தோட வந்து பாருங்கள்.
ப்ரோ நல்லா இருக்குது ப்ரோ படம். நல்ல கதை தான். ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் பார்க்குற மாதிரி தான் இருக்குது படம். தனுஷோட நடிப்பு வேறு லெவலில் இருக்குது. அவர் எப்போயுமே நடிக்கிற நடிக்கிறதோட இப்போ நிறையா நடிச்சிருக்காரு. அசுரனோட நல்லா நடிச்சிருக்காரு படத்தில். ஒவ்வொரு சீனும் பார்க்கும் போது நமக்கே கண் நான் Dhanush Fan-aa இல்லாமல் இருந்தாலுமே உங்களுக்கே கண்ணு கலங்கும், அந்த மாதிரி இருக்கும் நடிப்புலாம். பிஜிஎம் வந்துட்டு டிஎஸ்பிலாம் நல்லா போட்டிருக்காரு. கதை வந்துட்டு பொறுமையாக பொறுமையாக தான் போகும். நல்லாயிருக்கும் படம். எல்லோரும் பார்க்க வேண்டிய படம்.
ராஷ்மிகா ஆக்டிங்.
ராஷ்மி ஆக்டிங்கு பரவாயில்ல.
ஓவரால் படம் எப்படி ப்ரோ?
ஓவரால் படம் நல்லா தான் இருக்குது.
படம் என்ன ஜானர் ப்ரோ?
ஜானர்னால் மே மேல் இடத்துல இருக்கவன் என்னென்ன பண்ணுறானோ அதை வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணுறது எப்படின்றது தான் அந்த படம். ஒரு பிச்சைக்காரனாக இருந்து பிச்சைக்காரனோட லைஃப்பை புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற வைக்கணும் அப்படின்ற ஒரு படம். கஷ்டப்படுறவங்கள பற்றி கஷ்டப்படுறவங்கள பற்றி எடுத்திருக்காங்க படம்.